ஆ ஆ, என்னங்க, எனக்கு வயிறு வலிக்குதுங்க, என்னால முடியல, என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க. ஆ ஆ ஆ.
ஐசக், உடனே கார் எடுப்பா, அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலாம்.
ஆ சரிப்பா. அப்பா சீக்கிரம் வண்டியில ஏறுங்க, அம்மாவை பார்த்து பத்திரமா உட்கார வைங்க.
ஆ, முடியலங்க, வயிறு ரொம்ப வலிக்குது. ஆ
ஆ, கொஞ்சம் பொறுத்துக்குமா, இதோப்பா வண்டியில ஏறிடுறோம். ஐசக்கு, கொஞ்சம் வண்டியை வேகமா ஓட்டுப்பா.
ஆ சரிப்பா, நான் சீக்கிரமா ஓட்டுறேன்.
ஐசக்கு, கொஞ்சம் வண்டி நல்லா வேகமா ஓட்டுப்பா.
அப்பா நான் வேகமா தானேப்பா ஓட்டிட்டு இருக்கேன், என்னப்பா நீங்க வேகமா ஓட்ட சொல்றீங்க?
ஐசக்கு, காருக்கு பின்னாடி ஒரு பாம்பு வேகமா நம்மள விரட்டிக்கிட்டு வருது, அதுதான்ப்பா சொன்னேன்.
அப்பா, இதுக்கு மேல வேகமா எப்படிப்பா போக முடியும்?
ஏன் அந்த பாம்பு நம்மள விரட்டிட்டு வருது?
அப்பா நீங்க ஸ்பீடா போக சொன்னீங்கல்ல, அது குட்டி நான் ஏத்திட்டேன்ப்பா, அதனாலதான் உங்க அம்மா துரத்திட்டு வருதுப்பா.
ஐசக்கு, நீ பெரிய தப்பு பண்ணிட்டப்பா, இப்ப அந்த பாம்பு நம்மள பழி வாங்காம விடாது.
அப்பா நான் வேகமா தான் ஓட்டிட்டு இருக்கேன், நீ கம்முனு வாப்பா.
ஐசக்கு, வேணா காரை கொடுப்பா, நான் ஓட்டுறேன்.
அப்பா நீ என்ன லூசாப்பா, வண்டி ஓட்டும் போது எப்படிப்பா மாத்த முடியும்? கம்முனு வாப்பா.
ஐசக்கு, வண்டியை நிறுத்து, பாம்பு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
சரி வாப்பா, இறங்கி போய் பார்க்கலாம்.
அப்பாடா, நல்ல வேளை பாம்பு போயிடுச்சு. ஐசக்கு, பாம்பு நம்மள விட்டு போலப்பா, இங்கதான் இருக்கு. வேணாம், என்ன ஒண்ணு பண்ணாத, வேணாம் வேணாம்.
என்னங்க திருப்பியும் கனவா? இதே வேலையா போச்சு.
கனவா?
அப்பா கம்முனு தூங்குப்பா, எப்ப பார்த்தாலும் கனவு கண்டு எங்க பயப்படுத்துறீங்க?
ஆ ஆ, என்னங்க என்னங்க, எனக்கு வயிறு வலிக்குது. ஆ.
எனது மறுபடியும் வயிறு வலிக்குதா? அப்ப பாம்பு?
மோனிகாக்கா, இவ்வளவு பெரிய காரை நீ சூப்பரா ஓட்டுறியே.
நான் இத அப்பா கிட்ட இருந்து ஓட்ட கத்துக்கினேன்.
நானும் தான் அப்பா கிட்ட கத்துக்கினேன், நானும் வண்டி சூப்பரா ஓட்டுவேனே.
ஐசக்கு, நீ கார் ஓட்ட போறியா? நீ ஓட்டுனா எங்கேயாவது மரத்துலதான் போய் இடிப்ப, அமைதியா உட்காரு.
அங்க பாருங்க, அங்க பாருங்க.
ஏய், அங்க பாருங்க, எவ்வளவு பெரிய காட்டு மிருகம் ரோட்ல போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, அது கூட குட்டியும் போகுது.
மோனிகா, வண்டியை இன்னும் கொஞ்சம் முன்னாடி போமா, அது என்ன மிருகம்னு பாப்போம்.
ஆமா ஆமா, இன்னும் கொஞ்சம் கிட்ட போ. நானும் அந்த மிருகத்தை சரியா பார்க்கல.
ஐயோ, நான் அதுகிட்ட போக மாட்டேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அக்கா, என்னக்கா நீ சரியான பயந்தாங்கோலியா இருக்க? நீ இறங்கு, நான் கார் ஓட்டுறேன்.
சரி, நீயே ஓட்டு.
இப்ப பாரு, நான் ரொம்ப கிட்ட போப் போறேன், அந்த மிருகத்தை பார்க்க போறேன்.
தம்பி, வண்டி நிறுத்து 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 நிறுத்து.
என்னண்ணே, இன்னும் அந்த மிருகத்துக்கிட்டே போல, அதுக்குள்ள வண்டி நிறுத்த சொல்றியே?
தம்பி, நீ நினைக்கிற மாதிரி அந்த மிருகம் வேற எதுவும் இல்ல, யானை. அதுகிட்ட போனோம் நம்மள மெரிச்சு சட்னி ஆக்கிடும்.
என்னது? யானையா?
தம்பி, சீக்கிரம் வண்டியை திருப்பு, நம்ம வீட்டுக்கு போலாம், அதுகிட்ட போக வேணாம்.
சரிண்ணே, நான் இப்ப வண்டி ஓட்டுறேன்.
தம்பி, வண்டிய பின்னாடி திருப்பணும், நீ என்ன முன்னாடி போயிட்டு இருக்க?
ஐயோ, இங்க என்ன நடக்குது எனக்கு தெரியலையே.
ஐயோ தம்பி, நீ அந்த யானையுடைய குட்டியை இடிச்சிட்ட. இப்ப அந்த யானை நம்மள என்ன பண்ண போதோ?
அந்த குட்டி யானையோட அம்மா சும்மாவே விடாது, இப்ப நம்மள கண்டிப்பா மெரிக்க போகுது.
ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன் தெரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஓடி வந்தா என்ன பண்றது? சீக்கிரம் போய் வண்டி எடு, இங்க இருந்து போயிடலாம்.
அண்ணா, அந்த குட்டி யானையை நம்ம சரி பண்ணிட்டோம்னா அந்த பெரிய யானை நம்மள ஒண்ணும் பண்ணாதுண்ணா.
ஆனா எப்படி அந்த குட்டி யானையை நம்ம டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போக முடியும்?
நம்ம ஏன் யானையை கூட்டு போறோம்? டாக்டர் கூப்பிடலாம், அவர் வந்து ட்ரீட்மெண்ட் பாப்பாரு.
ஆ, சூப்பர் ஐடியா. வாப்பா, சீக்கிரம் வண்டி எடு.
எல்லாம் சீட் பெல்ட்ல போடுங்க, நான் ஸ்பீடா வண்டி ஓட்ட போறேன்.
டாக்டர் ஜெகு, டாக்டர் ஜெகு.
மோனிகா, என்னம்மா டாக்டர் ஜக்குவை காணோம்?
ஆமாண்ணே. அண்ணே, அந்த டேபிள் மேல பாருங்கண்ணே, ஒரு ஊசி இருக்கு. அதை நம்ம எடுத்துட்டு போய் யானைக்கு போடுவோம்.
ஆ சரி மோனிகா, போய் எடுத்துக்கோ.
ஆ சரிண்ணே. சீக்கிரம் வாங்க, அந்த குட்டி யானைக்கு போய் நம்ம ஊசி போடலாம். ஏன்னா இதுதான் நல்ல சமயம், அவங்க அம்மா யானை இல்ல.
மோனிகா, சீக்கிரம் இந்த யானை குட்டிக்கு இன்ஜெக்ஷன் போட்டுருனா.
சரிண்ணே.
தம்பி, நீ அந்த யானை கைய காலை புடிச்சுக்கணா.
ஆ சரிண்ணே.